வணக்கம். Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த பேக் தான் போட்டு முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்ல பெரிய பேக்காகவே இருக்குது. நல்ல பெரிய சைஸ் ஹேண்ட்பேக் கொண்டு போகிறதுக்கு, போகிற மாதிரி போகிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, செமையாக இருக்குது. நான் ஒரு பக்கம் கைப்பிடி இதுக்கு இப்படி தான் போடணும், இப்படி தான் போட்டிருந்தாங்க. அதை பார்த்து தான் நானும் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி தான் நம்மளும் இப்போ போட போகிறோம். எப்படி போடுறதுன்னு நான் போட்டு காட்டுறேன். நரம்பு கொஞ்சம் நீளமாகவே எடுத்துக்கிடுங்க. இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இதில் 31 வந்துச்சு இல்லையா, போட்டோம். இந்த மேலே வந்து 31. இந்த 31ல் 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 9வதுல நம்ம இப்போ இந்த பாசியை இந்த நரம்பை போட போகிறோம். இதுதான் 9வது. இதில் வந்து நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, 9க்கு பக்கத்தில் இருக்கிற இந்த 4 கட்டத்தையும் நம்ம எடுத்துக்கணும். நல்லா தெரியுதா பாருங்கள். இது 9. இந்த 4 கட்டமும் அப்படியே நம்ம எடுத்துக்கணும். இதில் இந்த சைடில் இருக்கிறதுல நம்ம இப்படி போடுறோம். நரம்பை போட்டுட்டு இந்த சைடு போகிற இந்த பாசியிலையும் இந்த நரம்பை நம்ம போடுறோம். போட்டோமா? அடுத்தது இந்த வெளியே வர்ற இந்த பாசியிலையும் இந்த நரம்பை போடுறோம். போட்டு வெளியே இழுத்துடுறோம். இப்போது நரம்பை வந்து ஒன் போல் இழுத்து வச்சுக்கணும். நம்ம கூடைக்கு மாதிரி ரெண்டு பக்கத்து நரம்பு முன் பக்கத்தையும் எடுத்து ஒன்றா இதே மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம இழுத்தோன்னா இப்படி ஒன் போல் வந்துடும். இதுக்கப்புறம் இந்த 9வது பாசி எண்ணம் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கிற இந்த நரம்பை ஒரு நரம்பை இப்படி கிராஸ் பண்ணிடுறோம். இந்த பக்கமாக வெளியே எடுத்துடுறோம். இந்த நரம்பை வந்து இந்த பக்கமாக வெளியே எடுக்கிறோம்.
இதே மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். இந்த 4 பாசிலையும் சுற்றி வந்திருக்குது. இந்த நரம்பு ரெண்டு பக்கமும் இதே மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பிடிச்சிட்டு இந்த பாசி எடுத்துருக்குறேன். இது வந்து 35 பாசி நான் எடுத்திருக்கேன். கரெக்டாக எண்ணி 35 பாசி. இதை விட நம்ம நீளமாக வேணும்னா 40 கூட எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு அந்த ஹேண்ட்பேக்கில் ஹேண்ட் போடுறதுக்கு, கையில் போடுறதுக்கு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நீளமாக வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா 40 போட்டுக்கிடுங்க. நான் வந்து இதில் 35 கோர்க்கிறேன். ரெண்டு நரம்பையும் ஒன்றா வச்சுக்கணும். சரியா? ரெண்டையும் இப்போ ஒன்றா வச்சுக்கிட்டு இந்த 35 பாசியையும் இதில் கோர்க்கிறோம். இது ஹோல்ஸ் பெருசாக தான் இருக்கும். அதனால் பாசி ரெண்டு நரம்பில் போகும். 4 நரம்பு கூட வச்சு நம்ம நுழைக்கலாம். நம்ம வந்து இப்போ 2 நரம்பில் போடுறோம். இது மாதிரி 35 பாசியோ 40 பாசியோ உங்கள் தேவைக்கேற்ப கோர்த்து அடுத்த பக்கத்தில் திருப்பி நம்ம சொருகணும். இதுதான் நம்ம இந்த பேக் பார்த்து போடுறேன்னு தானே சொன்னேன். நான் ஒரு சேனலில் பார்த்து தான் போடுறேன் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சேனலில் போட்டது இதே மாதிரி தான் கைப்பிடி போட்டாங்க. 35 தான் போட்டிருந்தாங்க. அதே தான் நானும் போடுறேன். பேக் நல்லா அழகாக வந்திருக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இதை பார்த்து நீங்களும் போடுங்க. வெளியே எடுத்துகிட்டு போனால் ரொம்ப அழகாக இருக்கும்.
நான் Black கலரில் ஒரு பேக் போட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? Black கலரில் பாசி எடுத்துட்டேன். இனிமேல் இதை முடிச்சிட்டோம் இல்லையா, இனிமேல் அதை தொடங்க வேண்டியது தான். அதுவுமே பாசி கலர் பார்த்திங்கன்னா செம்ம கருப்பு, சூப்பராக இருக்குது. பேக்கு போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுலேயும் நான் அடுத்த பேக் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இதை கோர்த்த பிறகு இதை இப்படி ஒன் போல் டைட்டாக இழுத்துக்கணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம நல்லா இங்கே டைட் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இங்கேருந்து அதே மாதிரி 9 லைன் எண்ணிக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9. இந்த 9வது பாசியில் நம்ம இந்த நரம்பை கோர்க்கணும். ஒரு நரம்பை இப்படி கொண்டு வந்துடணும். ஒரு நரம்பை இந்த கிராஸில் அந்த பக்கமாக கொண்டு போயிடணும். நல்லா டைட்டாக இழுத்தீங்கன்னா ஃபுல் டைட் ஆயிரும். அதான் டைட் ஆயிடுச்சா? அதுக்கப்புறம் நம்ம அதில் கோர்த்த மாதிரி உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு போகணும். இது கைப்பிடி ரொம்ப ஈஸியான வேலையாக முடிஞ்சிருச்சு. வேறு வேறு பேகுகளுக்கெல்லாம் நான் இந்த கைப்பிடி போடலை. சில பேகுகளுக்கெல்லாம் பின்னல் கைப்பிடி தான் நான் போடுவேன். அந்த கைப்பிடி இது வரைக்கும் என் சேனலில் இருக்குது. முதல்லையே ஒரு பச்சை கலரில் ஒரு பேக் போட்டிருப்பேன். அதில் வந்து அந்த பின்னல் கைப்பிடி போட்டிருக்கிறேன். அதில் போய் நீங்கள் அந்த மாதிரி போடணுன்னா பாருங்கள், அது இன்னும் நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். நமக்கு வேலை ஒரு 2 நாள் வேலை ஆகும். மேலே வர மாட்டேங்குது பாருங்கள். நம்ம டிம்மரில் இழுக்கிறது கொஞ்சம் கவனமாக இழுக்கணும். பக்கத்து நரம்பை கட் பண்ணிடக்கூடாது. அதுக்கு தான் டிம்மரில் இழுக்காமலே போட்டுடலான்னு பார்த்தேன். இழுத்து தான் ஆக வேண்டியதாயிடுச்சு. இப்போது இதில் கோர்த்துருக்கோமா, இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பாசியில் போட்டு இப்படி வெளியே வந்துடுறோம். இப்போ இந்த 3 பாசிலையும் இந்த நரம்பு இருக்குது. இப்போ இந்த பக்கம் நரம்பை எடுத்து இந்த பாசி 4வது பாசி இருக்குல்ல, அதில் ஒரு கட்டத்துக்கு 4 பாசி தானே, அந்த 4வதுல போட்டு இப்படி மேலே எடுத்துடுறோம். இப்போ நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ண பிறகு லூஸ் ஆகாது. முடிச்சு போடுங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுடணும். போட்டுட்டு இப்போ இதை நம்ம கூடைக்கு ஒயர் சொருகிற மாதிரி தான்.
ஒரு 4-5 பாசியில் சொருகி நம்ம கட் பண்ணிடணும். இப்போ சொருகிறது ஸ்ட்ரெயிட்டாக போகிற நரம்பில் பாசியில் சொருகக்கூடாது, கிராஸில் போகணும். அப்போனா நீங்கள் நேராக சொருகுனீங்கன்னா இந்த நீட்டில் உங்களுக்கு இந்த நரம்பு தெரியும். அதனால் நம்ம சொருகிறது இப்போ இதில் சொருகணுமா, இப்போ அடுத்த இந்த பாசியில் இப்படி வரணும். ஏன்னா அதுக்கடுத்து இப்படி இங்கே வர்றதில் போடுறேன். இப்போ அந்த பக்கமாக போகிறதுல போடணும். இந்த ஸ்ட்ரெயிட்டில் வரக்கூடாது, இந்த சைடாக போகுதில்ல அதில் போடணும். அப்போ நீங்கள் வந்து கோர்க்கிற நரம்பு வந்து உங்களுக்கு தெரியாது. வெளியே நீள நீளமாக நரம்பு குச்சி குச்சாக தெரியும் இந்த கேப்பில். அப்படி தெரியாமல் நம்ம பண்ணணும். அதுக்கு தான் இப்படி நம்ம கிராஸில் கொண்டு போய் இதை போடுறோம். நிறைய பேர் அப்படி போடுறதில்ல, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக சொருகுனா நீளமாக வந்துடும், இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். இந்த ஹோல்ஸுங்க இந்த ஹோல்ஸில் வரும். ஆனால் அந்த கேப்லெல்லாம் நரம்பு குறுக்க குறுக்க தெரியும். அது தெரியாதவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க நீங்கள், அது அசிங்கமாக இருக்கும், நம்ம பேக்கோட அழகையே கெடுத்துரும். இந்த மாதிரி சொருகுங்க. இப்போ நல்லா சொருகி காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? இப்படி இதில் இருந்தது இங்கே வந்தோம், இன்னும் இங்கே போகணும், அப்புறம் இங்கே வரணும். அப்படி தான் நம்ம பண்ணணும், கிராஸ் கிராஸாக வரணும். அப்போ நமக்கு அந்த நரம்பு வந்து தெரியாது. இதே மாதிரி போடுங்க. பாருங்கள், பேக்கோட கைப்பிடி ரெண்டும் ஒரே 35 இவ்வளோ நீளம் வந்திருக்கு. ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா 21 20 வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக 20 குறுக்கில் இப்படி நீட்டி பார்க்கும்போது நமக்கு 20 நீளம் இருக்குது. அந்த மாப்பும் நமக்கு வந்து ஷோல்டரில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பாருங்கள். சரியா? எப்படி இருக்குது பேக்? நல்லா இருக்குதா? நான் நரம்பு கட் பண்ணிடுறேன். நம்ம போட்டுட்டு இது ஒரு சின்ன வீடியோ தான், பார்த்துருக்கீங்க. அழகாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த பேக்கில் சந்திக்கலாம். அடுத்த பேக்குக்கான பாசி, இந்த கருப்பு பாசின்னு சொன்னேன் இல்லையா, எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதில் பேக் போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.